கூட்டம் போடுறோம் பெரிய.
234 தொகுதியில தேனி ஒரு ராசியான இடம். அம்மா ஐயா எல்லாம் அவங்க அமெரிக்கால ஜெயித்த இடம், அம்மாவும் ஜெயித்து வெற்றி பெற்ற இடம். மீண்டும் சரித்திரம் திரும்புகிறது என்பதை மக்களுக்கு நினைவூட்டுவதற்காக வெற்றியின் முகம், வெற்றியின் வெளிச்சம் தேனியிலிருந்து ஆரம்பிக்கிறது என்பதன் பொருள் தான் இங்கே போடுகிற கூட்டத்தின் நிகழ்ச்சி.
இல்ல, ஓபிஎஸ்க்கு எதிரான ஒரு மாச காமிக்கணும் அப்படின்றக்காக ஒரு கூட்டமா இருக்குமா?
காக்கா உட்கார பணம்பழம் விழுந்த மாதிரி அவர் இந்த ஊர்ல ஒரு மனிதர், எங்களை போல வாழ்கிறவர். அதற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இருவரும் வெற்றி பெற்ற இடம். அவர்களுக்கு இங்க அத்தனை இந்த மாவட்டத்திற்கு அத்தனை நன்மைகளை செய்திருக்கிற இடம். அடுத்த முதலமைச்சராக வர இருக்கின்ற மாண்புமிகு எடப்பாடி அவர்களும் அதே வெற்றியின் சின்னமாக இங்கே நிற்கிறார்கள்.
சார், இப்போ பாமக தலைவர் ஜி.கே.
சார், இப்ப
மணியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சந்திப்பு நடந்தது. இந்த சந்திப்பு எதை குறிக்கிறது?
எதுக்கு போட்டிருக்கோம் சந்திச்சாங்கன்னா அவங்களே சொல்லிட்டாங்க. இது நம்ம ஒன்றும் விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை.
கூட்டணிகள் எதுவும்?
அதெல்லாம் இனிமேல் கூட்டணியும் மற்ற சமாச்சாரங்களை மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் தான் தெரிவிப்பார்கள். பேசிக்கிட்டு இருப்பாங்க. வியூகங்களெல்லாம் வெளியே சொல்ல முடியாது. எல்லா அமைப்புகளும் அவர் அதிகாரங்கள் நிரந்தர பொதுச் செயலாளர் அடுத்த முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் தான் எல்லாத்துக்கும் சொல்லுவார்கள்.
சார், ஓபிஎஸ் வந்து எந்தவித நிபந்தனையின்றி இணைய தயாரா இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
எல்லாவற்றுக்கும் பதிலாக மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அதை பற்றி புதிதாக நாங்கள் சொல்லுவதற்கு ஒன்றுமில்லை. அனைத்து பதில்களும் எங்கள் கழகத்தின் பொதுச் செயலாளர் தெளிவாக அதை பற்றி சொல்லிவிட்டார்கள்.
சார், இப்ப மத்திய அரசு மும்மொழி கொள்கையை வந்து ஏற்றுக்கொண்டா மட்டும்தான் தமிழகத்துக்கு 5000 கோடி ரூபாய் வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இது எத்தனை வகைய போக்கு சார்?
இதில் எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கட்சிகளும் அத்தனை மக்கள் நினைக்கிற நிலைப்பாட்டை தான். இரண்டு மொழி கொள்கை தான் எங்கள் கொள்கை. மும்மொழியை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. மூன்று மொழிகளை படிப்பவர்களை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. படிக்கட்டும், நாங்கள் ஆதரிக்கிறோம். ஆனால் திணிப்பதை விரும்பவில்லை. இதை காண்பித்து பார்கெயின் பண்ணி பணம் கொடுக்காமல் இருப்பதை மத்திய அரசு செய்வது தவறு என்று மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள்.
சார், நேற்று பாத்தீங்கன்னா முன்னாள் தேனி எம்பி வந்து அந்த கூட்டத்தை காட்டிலும் 10 மடங்கு கூட்டம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி பொதுக்கூட்டத்தில் சொல்லியிருந்தார் சார். மீட்டிங் ரவீந்திரநாத்.
முன்னாள் எம்பினா யாரு தெரியலைங்க, அவங்க நிலைப்பாடு. அதை என்கிட்ட கேட்டா எந்த கூட்டத்துக்கு வந்து இனிமேல் கற்பனை அப்ப இப்பவே பயம் வந்துருச்சு அவங்களுக்கு. அதனால அது தெரியாது, அதை பத்தி நம்ம கேட்டாங்க. அவங்க அதுக்கு மேலேயே கூட்டுட்டா தஞ்சாவூர் கடல்ல போய் கூட கூட்டுட்டா அதை பத்தி
சார், இப்ப இணைப்பு இனிமே ஓபிஎஸ் கூட டிடிவி இணைப்பு சாத்தியம் இல்லை அப்படின்னு வாய்ப்பு.
எங்க அதற்குரிய பதிலை அழகாக தெளிவாக எல்லாருக்கும் புரியும்படி மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் எல்லாம் கூறிவிட்டார்கள். இனி ஏதாவது சொல்லுவதாக இருந்தால் அவர்தான் பதில் சொல்ல வேண்டும். அத்தனை பேரும் நாங்கள் சொல்லிவிட்டோம். அதை பற்றி இதில் இங்கே விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
நன்றி.
Sir, sir.
அப்படியே இந்த பார்வை.
இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறை வந்து தன்னை அப்பா அப்படின்னு சொல்லி அழைக்கிறது மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. அதன் நீட்சியா தான் நேற்று வந்து பள்ளி கல்வித்துறை பெற்றோர் கூட்டமைப்பு வந்து அப்பா அப்படின்ற ஒரு செயலி வந்து உருவாக்கியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
சார், அம்மான்னு சொல்றது புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மாவுக்கு 100க்கு 100 பொருத்தமானது. எங்களை போன்றவர்கள் அம்மான்னு சொன்னார். என் மகனும் அம்மா சொன்னான், என் பேரனும் அம்மான்னு சொன்னான். மாண்புமிகு முத்துவேல் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய அப்பாவையும் அப்பான்னு சொன்னாங்க. அவருடைய மகன் திரு ஸ்டாலின் அவர் அப்பா சொல்றத அவர் நினைக்கிறாருன்னா அது என்ன நீங்களே புரிஞ்சுக்கங்க. இது வந்து அம்மாங்கிறது பொதுவானது, அப்பாங்கிறது அவங்க அப்பாவுக்கு பொருத்தமானது. ஐயா கலைஞர் ஐயா அவர்களுக்கு இவர் அப்பா விரும்புறாருன்னா ஒரு கஷ்டப்பட்டு இந்த நாட்டுக்கு ஒரு உயிரை கொடுக்கிற ஒரு தந்தையுடைய பெயரை அவர் ஏன் விரும்புறாருன்னு எங்களுக்கு தெரியல.